ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நீங்க காலையில் எழும்பொழுது சோர்வாக இருக்கிறதா? வயிறு உப்புசம் போல இருக்கிறதா? இப்படி ஏற்படக்கூடிய அறிகுறிகள் உங்க உடல்ல நுண்ணூட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டிருக்கிறது என்பதை சொல்வது. இப்படி உடல் வெளிப்படுத்தக்கூடிய அறிகுறிகளை எந்த நேரத்திலும் அலட்சியம் செய்யக்கூடாது. ஒரு சில சாதாரண சிறிய அறிகுறிகளாக கூட இருக்கலாம். ஆனா அதற்கு பின்னால நம்ம உடல் சொல்வது உடல்ல ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் ஹார்மோன் சமநிலையின்மை பிரச்சனையாக இருக்கலாம். நீங்க காலையில தூங்கி எழும்பொழுது சோர்வாக உணர்கிறீர்களா? இது எப்பொழுதாவது என்றால் பரவாயில்லை. ஆனா அடிக்கடி இப்படி ஒரு பிரச்சனை இருந்தால் அதுக்கு காரணம் பொட்டாசியம் குறைவாக இருக்கலாம். இதுக்கு இளநீர் நீங்க குடிக்கலாம். இது உங்க சோர்வை குறைக்க ஆரம்பிக்கும். உடல்ல வலி ஏற்படுவது போன்ற உணர்வு, தசைவலி போன்றவற்றை நீங்க உணர்ந்தா உங்களுக்கு vitamin d தேவை என்பதை உடல் உணர்த்துது. சூரிய ஒளியில ஒரு 20 நிமிடங்கள் இருக்க பழகுங்க. காலையில உடல் vitamin d தயாரித்துக் கொள்ள போதுமான நேரமாக இது இருக்கும். ஒரு சிலருக்கு இனிப்பு உணவின் மீது ஆர்வம் அதிகரித்து கொண்டே போகும். உடனடியாக ஏதாவது ஒரு இனிப்பு சாப்பிட வேண்டும் என்ற உணர்வு அதிகரிக்கும். இது இன்சுலின் எதிர்ப்பு காரணத்தினால ஏற்படலாம். இதுக்கு கிரீன் டீயோட சிறிது லவங்கப்பட்டை கலந்து குடிப்பதன் மூலமா இனிப்பு சாப்பிடும் உணர்வை தவிர்க்க முடியும். ஒரு சிலருக்கு காலையில தூங்கி எழும் பொழுது வயிறு உப்புசமா இருக்கும். வயிறு இறுக்கமா கனமா இருப்பது போல இருக்கும். இதுக்கு காலையில வெறும் வயிற்றுல சூடான தண்ணீர்ல ஜீரகம் இல்லைன்னா ஓமம் வெந்தயம் கலந்து குடிக்கலாம். இது குடல் அசௌகரியத்தை தணிக்கும். ஒரு சிலருக்கு எந்த நேரத்திலையும் உடல் குளிர்ச்சியா இருப்பது போல இருக்கும். இந்த நிலை உடலுக்கு செலினியம் தேவை என்பதை சொல்லுது. செலினியம் சத்து இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு வரும் பொழுது இது நிவர்த்தியாகும். உங்க முடி தொடர்ந்து அதிகமா உதிர்ந்து வந்தா அது உடல்ல இரும்புச்சத்து குறைபாடு இருப்பதை சொல்லுது. இரும்புச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்து வரும் பொழுது இது சரியாகும். எப்போதாவது டென்ஷன், எரிச்சல், மன அழுத்தம் போன்ற நிலை இருக்கலாம். ஆனா எப்போதுமே இப்படி இருந்தா உங்க உடல்ல மெக்னீசியம் குறைபாடு ஏற்பட்டிருக்கிறது என்பதை சொல்லலாம். மெக்னீசியம் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்வது இதை நிவர்த்தி செய்ய உதவும். நீங்க சமீபத்தில் நடந்த விஷயங்களை கூட வேகமா மறந்து விடுகிறீர்களா? இப்படியான அறிகுறி இருந்தா அதுக்கு காரணம் உடல்ல vitamin B12 மற்றும் ஒமேகா 3 குறைவாக இருக்கலாம். இதுக்கு தண்ணீர்ல சியா விதைகளுடன் வால்நட் சேர்த்து ஊற வைத்து சாப்பிடலாம்.